ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ப்ளீஸ்,
ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை,
ஒரே ஒரு தடவை உங்களுக்காக நான் நின்றிருக்கேன்.
ஒரே ஒரு தடவை,
ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை,
ஒரு தடவை, ஒரு தடவை,
ஒரே ஒரு தடவை ப்ளீஸ்,
ஒரு தடவை, ஒரு தடவை.
நீ எனக்கு போடுவ,
போடுறோம்,
எனக்கு போடுவ, நீ எனக்கு போடுவ, போடுறீங்க,
போடுறீங்க, போடுவேன், போட்டாகணும், போடுறீங்க.
போடுறீங்க,
எது ஓட்டு எனக்கு நீங்க தான் ஓட்டு போடணும்.
போடுறீங்க?
ஏன்னா நீங்க எனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காத பட்சத்துல
கிங் மேக்கரான அவர் கிங்கும் இல்லை, கிங் மேக்கரும் இல்லை, அவர் வெறும் ஒரு ஜோக்கர். அவர்
காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன, டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும்.
மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க.
விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்கான நாங்க இருக்கிறோம்.
ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி டீமுக்கு கூட இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டிய.
விஜயகாந்த் அவ்வளவு கேவலமா அருவருப்பா பேசிவிட்டு
ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் நாற்பத்தஞ்சு தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது, முடிய போகுது அந்த பத்து மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம்.
உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, இம்பிடுகாண்டு இங்கிதான் குருவி சிட்டுக்குருவி அளவுக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்தா
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
நீ திருப்பி அவர் காலில் வந்து விழுமாட்ட. ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த ஆள் செத்த உடனே அந்நியார் கார்ல போய் விழுகிறாப்புல.
அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா. என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
நான் நான் வந்து விஜயகாந்துக்காகவே பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், என்னை பைசா காசு வாங்காம பண்ணியிருக்கேன், அரை மணி நேரத்துல ஏறின்னு இருக்கேன். இதே விஜயகாந்தை எவ்வளவு கேவலப்படுத்தி யாரா அவன் கேப்டனு அப்படின்னு அவனால கேப்டனுக்கு ஸ்பெல்லிங் எழுத தெரியுமாடா, அவனெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு முதல்வராக்கிறேன்னு பேசிக்கிட்டு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு தெரியுதுன்னு அருவருக்கத்தக்க மொழியில பேசிட்டு இன்னைக்கு ஓட்டு வேணுங்கிறதுக்காக அதே தேமுதிகவினுடைய
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
ஆதரவாளர்கள். ஏன்னா அந்த ரிஷிவந்தியம் அந்த ஏரியால தேமுதிகவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு.
Strong hold.
Strong hold. பாமகவை பதற விட்டவர் விஜயகாந்த்.
ஆமா.
அந்த ஏரியா பாமக கிட்ட இருந்த வன்னியர் ஓட் பேங்க் சாதி அப்படிங்கிறத தாண்டி விஜயகாந்த் வந்துச்சு அப்ப அப்படி ஒரு பேங்க் இருக்கிற இடத்துல போய் நின்னுக்கிட்டு,
வந்துருச்சு.
குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அது எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெளில வைத்திருக்கலாம்.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு கேட்பானா மாட்டானா?
கேண்டிடேட் போட்டேன் ஆ
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை. அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
கொஞ்சோண்டு ரோசம் இருக்கிறவன் கட்சிக்குள்ள இருந்தான்னா கேட்பான்.
ஆ
நீ ஒருத்தரை கேண்டிடேட் போடுவீங்க, ஆஹ் கேட்பான்.
ரோசம்லாம் இதுக்கு அறிவு இருக்கிறவன் கேட்பான்.
அதான் நெக்ஸ்ட் இல்லப்பா.
இல்ல கட்சியில இருக்கிறவன் சொல்றேன், கட்சியில ஒரு இருக்கா இருக்காது, அதான் சந்தேகம்.
ஆ இருக்காது இருக்கு, அவனுக்கு அறிவு இருக்காது.
கட் பண்ணி வீடியோ போடுவீல்ல, இப்ப போடு, இதுக்கு போட்டு நீ இப்ப பதில் சொல்ற.
இதுக்குதான் ரொம்ப பேசாதீங்க ரொம்ப பேசாதீங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா? எது கிடைச்சாலும் சரி, நாங்கள் அப்படி செய்வோம், நாங்கள் வந்தால் இப்படி செய்வோம். தம் கட்டி பேசுனீங்க, மாட்டிட்டீங்க.
குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அது எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெளில வைத்திருக்கலாம்.
அப்ப விஜய பிரபாகரன் ஜெயிக்கணும்னா மேடை ஏறி போய் கடைசி அரை மணி நேரத்துல ஏற்கனவே தான் விஜயகாந்துக்கு வெக்கம் இல்லாம பிரச்சாரம் பண்ணிருக்கிறேன்னு வாக்குமூலம் கொடுக்குறியே, நீங்களே போய் மறுபடியும் விஜய பிரபாகரன் தம்பிக்கு அப்பா இழந்து வாடுகிறாரு, அந்த பிள்ளைக்கு நான் ஒரு சித்தப்பாவாக இருக்க விரும்புறேன், எனக்கு எப்படி சித்தப்பா எடப்பாடி இருக்கிறாரோ அதே போல பிரபாகரா கவலைப்படாதடா, எங்க அண்ணனுடைய பேரை வச்சிருக்கிற நான் உனக்காக கூட இருக்கேன்டா, நான் வந்து நிக்கிறேன்டான்னு போய் பிரச்சாரம் பண்ணி யார் உன்னைய தடுத்தா?
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
இதுல என்னன்னா, நீ இவ்வளவு பேசுறாங்கல்ல, உனக்கு முன்னாடியே பிரபாகரன் பேர் வச்சாங்க அந்த ஆளு.
அவர் படத்துலயும் சரி அவர் பிள்ளைக்கும் சரி, அப்பேற்பட்டவரை நீ குடியாரன்னு சொன்ன
நியாயமா இப்ப என்னங்கிறதுக்கு ஒன்னாங்கிற.
சரி ரைட்டு சொல்லிவிட்ட. அது நீ வந்து அவரை மட்டுமா சொன்ன, திருவள்ளுவரே பைத்தியக்காரன் சொன்ன.
தமிழர்கள் பின்பற்றி இருக்க வேண்டிய மறை வேதமே திருக்குறள் தான்.
இந்த வந்து இந்த கருத்துக்களையும் இந்த மாதிரியான விஷயங்களை மொழிபெயர்த்து உலக மொழியில் எல்லாத்துலயும் மொழிபெயர்த்து நாங்க கொண்டு போய் சேர்க்க போறோம். அதாங்க அப்படிங்க.
என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால் கல் உண்ணாமையே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமையை கூட தான் பாடிட்டு போனான்.
போடுறா போடுறா, எடுத்தானே எடுத்து கண்ணுல சுரிக்கணும், ஓடுங்கடா.
இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன், எனக்கு வயசாயிருச்சு, என்னை ஈஸியா அடிச்சுட்ட. என் மகன் வர்றான், என் புள்ள வர்றான், அவனை நின்னு மோதி பாடுறாங்க.
யாருக்கு இவர் மகன்? எடப்பாடிக்கு இவர் மகனா? எடப்பாடி உனக்கு சித்தப்பான்னு சொன்னது சரியா இல்லையா? நீ வந்து கடைசி வரைக்கும் இன்னொருத்த இறக்கி விட்டு உருட்டுற உருட்டு தான் விளையாண்டுகிட்டு இருக்கேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குற. இதைத்தான் திமுகவும் உங்களை விமர்சிக்கக்கூடிய பலரும் வைக்கிற குற்றச்சாட்டு. எவனோ கையில வச்சிருக்கிற வில்லுக்கு நீ தாண்டா அம்பா இருக்கிற, உனக்குன்னு சுயமா வில்லு கிடையாது, உனக்குன்னு ஒரு அரசியல் கிடையாது, நீ பிஜேபி உடைய ஏவல் கருவியா இருப்ப, ஆஹ் கொஞ்ச நாளைக்கு அதிமுகவோட ஏவல் கருவியா இருப்ப. இன்னும் கட்சியே தொடங்குறேன்னு வந்து பிரஸ் மீட் பண்ணல விஜய், அவருக்கே நீ ஏவல் கருவியா என் தம்பி வர்றான் ஐ அம் வெயிட்டிங் அப்படின்னு இப்பயே வந்து கேர கீழே உட்காந்து கூட குனிஞ்சு வீடியோ பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா ஆமா
நீ கடைசி வரைக்கும் விஜய் வரைக்கும் உங்க கட்சி ஏவல் கருவியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறதுங்கிறத ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு துரை.
ஒரு விஷயம்.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
நான் உங்களுக்காக நின்றுக்கிறேன். முதல் மரியாதை சிவாஜி கணேசன் மாடநேசன் இருக்கிறாரு மேடையில உட்காந்துக்கிட்டு உங்களுக்காக நின்றுக்கிறேன், நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்பதுல நின்று இருக்கிறேன், பத்துல நின்று இருக்கிறேன், பதினொன்னுல நின்று இருக்கேன், பதினாலுல நின்று இருக்கிறேன்.
I was standing for you. Sundararajan.
நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது.
எங்க நின்ன? அதிமுக கட்சி ஆபீஸ் வாசல்ல நின்று பிச்சை கேட்டிருக்க.
அதிமுகவை ஆதரித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுலே பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க ஒரு ரூபாய் காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை, நான் வாங்கவும் இல்லை. உண்டியல் குலுக்கித்தான் வேலை செஞ்சேன்.
அதுக்காக நான் ஒரு ரூபா கூட வாங்கல, ஒரு ரூபா கூட நீ வாங்கலன்னு சொல்றத நாங்க நம்பணும்.
இல்ல இல்ல, ஒரு ரூபா தான் வாங்கல, ஒரு கார் வாங்கியிருக்கேன், வீட்டுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், வாடகை கொடுக்கறதுக்கு அப்பப்ப கரண்ட் அக்கௌண்ட்ல வாங்கிக்கிறேன்,
ஆஹ் வாங்கல, ஆள் அனுப்பி விட்டு வாங்கியிருக்கிறேன். இது மாதிரி தனியா சசிகலாவை சந்திக்கும் போது அவங்கள்ட்ட பேமெண்ட் கேட்டிருக்கிறேன், வாங்கியிருக்கிறேன்.
சாட்டையை அனுப்பி அண்ணாமலைகிட்ட வாங்கியிருக்கேன்.
எல்லா வேலைகளையும் நீ பார்த்திருக்கிற. இன்னைக்கு வந்து நீ கூட்டணி வைக்கலன்னு சொன்னதை மாத்தி பேசுன மாதிரி நாளைக்கு பேமெண்ட் மேட்டரையும் மாத்தி பேசுவ. அப்ப நீ ரெடியா இருக்கிற, எப்படா நம்மளுக்கு சித்தப்பா கூப்பிடுவாரு,
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
சித்தப்பாவின் பிள்ளைகளா நம்ம தனியா நின்று இவ்வளவு நாள் வேலை பார்த்துட்டோம்.
சித்தப்பா இல்ல, இப்ப அப்பா ஆயிட்டாரு அவரு.
அப்ப அது சாட்டைக்கு அப்பாவாயிட்டாரு.
ஆமா,
சீமானுக்கு வயசு பார்த்தா ஒரே வயசுதான் கிட்டத்தட்ட எடப்பாடி அவரும்.
பத்து வயசு வித்தியாசத்துல நீ ஒருத்தரை சித்தப்பான்ற, இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோ அவமானம்.
சித்தப்பா சாட்டை கூப்பிட்டா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அண்ணன் நீங்க கூப்பிடாங்கண்ணே, அவர் உங்களுக்கு சித்தப்பாவா இருக்க மாட்டாரு, அண்ணனா வேணா வச்சுக்கோங்க.
ஆமா.
இந்த பித்த நிறைய பார்த்து பெரியவர்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு தான் ஃபீல் பண்றேன்.
எது உன் தலையில் இருக்கிறது பித்த நிறையா?
எஸ்.
ஏண்டா நாய, முப்பது வருஷமா முளைச்ச மொத்த நரடாது.
நோ நோ, பித்த நிறைய.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இன்னைக்கு கூட பிரச்சாரத்துல நான் உண்மையாவே நடந்துச்சு. நாங்க வாக்கு கேட்டு போயிட்டு இருக்கோம். அதிமுக கரவேட்டி கட்டிட்டு இருக்கவரு என்ன கூப்பிடுறாரு, கீழே வா கீழே வா அப்படின்ட்டு. கீழே போய் என்னங்க ஐயான்னு கேட்டா, நீ வா என் கூட வா என் கூட வா. எங்கங்க ஐயா கூப்பிடுறீங்க, அப்படிலாம் வர முடியாது, அண்ணங்களாம் சொன்னாதான் வரணும்னா. நீ வரியா இல்லையா, எல்லா ஓட்டையும் நான் வாங்கி தரேன். அண்ணா திமுக காரங்க இந்த தடவை தேர்தல்ல மைக்குக்கு தாமா ஓட்டு போட போறாங்க, ஒரே ஒரு நிமிஷம் என் கூட வாமா, ஆதி தமிழர் குடியிருப்புக்கு வாமா, எல்லா ஓட்டு உனக்கு தாமா காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. கூடயே வந்தாரு. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் கால் வலிக்குதுன்னா இன்னும் எவ்வளவு தூரம் நான், அதுக்கப்புறம் சரி வண்டியை வரவை, நானே வண்டியில ஏறுறேன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சார வண்டியில அதிமுக கரவேட்டி கட்டி கொண்டு இருக்கிற ஒருத்தவர் ஏறி எங்களோட வாக்கு சேகரிச்சாரு. வீடியோ பதிவு இருக்கு, இது உண்மை.